மேசராசி நண்பர்களே, இதுவரை ஐந்தாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இவ்வருடம் ஆறாம் இடத்துக்கு வருவது ஒரு வகையில் நன்மையே. குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் மாற்றம், முன்னேற்றம், அந்நிய தேச பயணங்களும் வரலாம். இதுவரை படித்து வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அஷ்டமுத்து சனியால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்ல விதத்தில் நடக்கும். திறமைக்கும் அறிவுக்கும் ஏற்ற அதிகமான வருமானங்கள் வரும். ஆனால் சுபவிரயமும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பனிரெண்டாம் பாவத்தை அந்த பாவாதிபதியான குருவே பார்ப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். ஊர் ஊராக சுற்ற வேண்டியிருக்கும். தேவைக்கேற்ற பணம் வந்தாலும் கையில் காசு பணம் தங்காது. அதை சுப விரயமாக மாற்ற வீடு மனை வாங்கும் வாய்ப்பும் வரும். வருகின்ற வருமானத்தை எல்லாம் நல்ல விஷயத்தில் செலவு செய்ய நேரிடும். உற்றார் உறவினர்களிடம் சற்று விலகி இருப்பது நல்லது. இதுவரை தடைப்பட்ட கிரகப்பிரவேசம், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். தங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை தனகாரகன் குருவே அந்த ஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும். அஷ்டமத்து சனியால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவார்கள். குடும்ப தேவைக்காகவும் புதிய பொருட்கள் வாங்கவும் பிள்ளைகள் படிப்புச் செலவுக்கும் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். மொத்தத்தில் அறுபது சதவீதம் நன்மைகள் நடக்கும். பரிகாரம்: அருகிலுள்ள பெருமாள் கோயிலில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ நரசிம்மரை சுவாதி நட்சத்திர நாளில் வணங்குங்கள். நலம் உண்டாகட்டும்.